எப்பயுமே வந்து ஒரு ஜாதகத்தில் சூரியனுக்கு 1, 5, 7, 9 chandhiran வந்தால் நிச்சயமாக மனம் தொடர்பான பிரச்சனைகளுக்குள் அவர்கள் மாட்டி விடுகிறார்கள். சூரியன் என்பது அடுத்த ஜென்ரேஷனை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு சந்ததி விருத்தி தன்மையை குறிக்கக்கூடிய கிரகம். இது ரெண்டும் சேரும் பொழுது இதுக்குள்ள ஏதாச்சும் ஒரு டிஃபால்ட்டாக ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்துருது. கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டே இருப்போம், நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருப்பார், 4 பேத்துக்காக போய் கொடி தூக்குவார், இவர் மேலே கேஸ் விழுந்து போயிடும். அப்போ வழக்குகள், உடல் நல நோய்கள், ஏமாற்றங்கள், துரோகங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே கொண்டு வந்து சேர்க்கிறது குருவும் செவ்வாயும். இந்த சந்திரனும் புதனும் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறவங்க, டைல்ஸு, செராமிக் அப்படின்னு சொல்லி நவீனமாக வீடு கட்டுறாங்க இல்லைங்களா, நவீனமாக வீடு கட்டக்கூடிய பொருள்களை விற்கிறாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி தொழில் பண்றாங்க. சந்திரன் சுக்கிரன் சேர்ந்த பெண்கள் எல்லாருக்குமே கர்ப்பப்பை இன்ஃபெக்ஷன் வருது. பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. நாம ஜோசியத்தை பற்றி நிறைய தகவல்கள் இந்த சேனலில் பார்த்துட்டு வரோம். பொதுவாக grahangal இணைந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத கடந்த வீடியோக்குள்ளே பார்த்தோம். இன்னும் நிறைய கிரக இணைவுகளை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் இணைந்திருந்தால், நிறைய பேர் இந்த சூரியன் சந்திரன் இணைந்திருப்பதையும் சூரியனுக்கு சந்திரன் 7ல் இருக்கிறப்ப வரக்கூடியதையும் அமாவாசை யோகம், பௌர்ணமி யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து மனநிலையுடன் இணைத்து பேசுகிறாங்க. காரணம் வந்து சந்திரன் மனோகாரகன். அப்போ இது மனநிலையுடன் தொடர்பு பற்றதா அப்படின்னா கண்டிப்பாக தொடர்பானது தான். எப்பயுமே வந்து ஒரு ஜாதகத்தில் சூரியனுக்கு 1, 5, 7, 9 சந்திரன் வந்தால் நிச்சயமாக மனம் தொடர்பான பிரச்சனைகளுக்குள் அவர்கள் மாட்டி விடுகிறார். யாரெல்லாம் இந்த மாதிரி நிலையில் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா, சார் இவங்கெல்லாம் மனநலம் பாதிக்கப்பட்டவங்களா, எனக்கு இருக்கே சார், நான் அமாவாசை தான் பிறந்திருக்கேன் சார், நான் பௌர்ணமியில் தான் பிறந்திருக்கேன்றது மாதிரிலாம் நீங்கள் சொல்லலாம். அப்போ இதெல்லாம் மனநிலை பாதிக்கப்பட்டதானா? மனோநிலை என்பது ஒரு சாதாரண மனிதன் இருக்கான் அப்படின்னா அவனுமே வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவன் தான். எல்லாருக்கும் மனநோய் இருக்கு இல்லையா? அதன் அடிப்படையில் இந்த சூரியன் சந்திரன் காம்பினேஷன் கொஞ்சம் அதிகமான மனக்குழப்பத்தை வச்சிருக்கும். அமாவாசை பௌர்ணமியில பிறந்தவங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, இவங்க இப்போ ஒருத்தர்ட்ட நான் ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கிறேன். பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் அதுக்கு இடையில வந்து இடைமறிக்கிறதுக்காக முற்படுறேன். இப்போ அவங்க ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க, சப்ஜெக்ட் தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கிறாங்க. நான் வந்து இடையில ஏதோ ஒரு வாய்ஸ் சொல்லும்போது அவங்களுடைய வாய்ஸ் அப்படியே ரைஸ் பண்ணுவாங்க. நீங்கள் இன்னிலேருந்து நோட் பண்ணுங்கள். ஒரு ஜாதகர்கிட்ட பேசுகிறீங்க, இல்லைன்னா ஒரு நபர்கிட்ட பேசுகிறீங்க, பேசிக்கிட்டு இருக்கும்போது இடைமறித்து பேசுகிறீங்க. அவங்க ஒரு சப்ஜெக்ட் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இடையில ஏதாவது பேசுகிறப்ப அந்த அவங்க உங்களை பேச விடாமல் திடீர்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்க வால்யூம்லேருந்து ஃபுல் வால்யூம் ஏற்றி அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறதே அப்படி கேப் விடாமல் சொல்லிகிட்டே இருப்பாங்க, வால்யூம் ஏற்றிடுவாங்க. அப்போ நீங்கள் டிஃபால்ட்டாகவே என்ன ஆயிரணும், அந்த இடத்துல உங்களுடைய வால்யூமை குறைச்சிட்டு ஆஃப் ஆயிரணும் அப்படிங்கக்கூடிய தன்மை. இந்த மாதிரி நிறைய பேசுவாங்க. இதில் குறிப்பாக லேடிஸ் நிறைய பேசுவாங்க. இவங்களுடைய ஜாதகத்தில் சந்திரனும் சூரியனும் காம்பினேஷனில் இருக்கும். காரணம் என்னன்னா, நான் என்ற கர்வம் அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் மனக்குழப்பங்கள் நிறைய இருக்கும். இன்னொருத்தரை டாமினன்ட் பண்ணி பேசுறது, நான் சொல்கிறது சரின்னு பேசுறது, அடுத்தவங்களுடைய விஷயத்துக்குள்ளே தலையிட்டு பேசுறது, நான் சொல்ல வந்த விஷயத்தை விவரித்து கதை கதையாக சொல்கிறது, வாயில் வடை சொல்றதுன்னு சொல்கிறாங்க. இந்த காம்பினேஷன் எல்லாமே சூரியன் சந்திரன் காம்பினேஷன். அப்போ இந்த சூரியனும் சந்திரனும் சேரும் பொழுது பொதுவாகவே மன அழுத்தங்களுக்கு உள்ளாகிறார்கள்.
அவங்க ஜாதகருடைய வாழ்க்கையில் அவங்க அம்மா தான் குடும்பத்தை பொறுப்பெடுத்து நடத்துவாங்க, தந்தையால் அனுகூலம் இருக்காது. அதனால நிறைய பேர் இந்த சூரியன் சந்திரன் காம்பினேஷன் இருக்கவங்க சிங்கிள் பேரண்ட் சைல்டாக வளருவாங்க, அம்மாட்டே வளருவாங்க. அப்போ சூரியன் சந்திரன் காம்பினேஷன் ஆகும்போது அம்மாவுடைய வளர்ப்பு, அப்பாவுடைய அனுகூலம் கம்மி, இவங்களும் மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க, டாமினண்ட்டாக இருக்கிறாங்க, தன்னுடைய வாதம் தான் சரியான வாதம்னு சொல்லி பேசுகிறவங்களா இருக்கிறாங்க. இப்படிலாம் இருக்கும்போது அவங்களோட தொடர்ந்து பேசக்கூடிய எல்லாருமே இவங்களை பிளாக் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ சூரியன் சந்திரன் காம்பினேஷன் இருக்கவங்க ஒன்று இவங்க யாரையாச்சும் பிளாக் பண்ணுவாங்க, இல்லைன்னா இவங்களுக்கு வரக்கூடிய கால் யாராச்சும் ஒன்றும் பிளாக் ஆகிட்டே இருக்கும். அப்போ இது மாதிரி சூரியன் சந்திரன் காம்பினேஷன் ஆனாலே மனக்குழப்பம், மனக்குழப்பத்தால் வரக்கூடிய ஆளுமை திறனால் வரக்கூடிய பிரச்சனை, இதெல்லாம் தொடர்ந்து வரும். இவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது மரபு ரீதியாகவே ஏதாவது ஒரு விஷயத்தில் தடையாயிட்டு இருக்கும். ஏன்னா சந்திரன் என்பது கர்ப்பப்பை, பிறப்புறுப்பு தொடர்பான விஷயங்கள். சூரியன் என்பது அடுத்த ஜென்ரேஷனை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு சந்ததி விருத்தி தன்மையை குறிக்கக்கூடிய கிரகம். இது ரெண்டும் சேரும் பொழுது இதுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு டிஃபால்ட்டாக ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்துருது. அப்போ சூரியன் சந்திரன் காம்பினேஷன் என்பது குழந்தை பிறப்பு தடை, ஆளுமை திறன், ஆளுமையால் கர்வத்தால் தனது நிலையை குழப்பிக்கொள்வது, மன அழுத்தம், மனக்குழப்பம், பிறருடைய வாழ்க்கைக்குள் தலையிடுவது, கிளர்ச்சி அடைவது, பிறரை பற்றி பேசுவது, தன்னை பற்றி யாராச்சும் பேசினா அவங்க மேலே கோவிச்சுக்கிறதுன்னு சொல்லி ஒரு பெரிய காம்பினேஷனான ஒரு பலன். இன்னும் விவரித்து பேசலாம் இதை. இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம இதில் ஏதாச்சும் கொஸ்டின் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க, நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பேசலாம். அதுக்கடுத்து ஒரு ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா பொதுவாக ஜாதகரை சுற்றி நடக்கக்கூடிய சண்டை சச்சரவு குழப்பங்களை ஏற்படுத்தும் அந்த குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அப்போ குருவும் செவ்வாயும் ஒரே ராசியில் இருந்தாலோ அல்லது குருவுக்கு 5வது ராசியிலோ குருவுக்கு 7வது ராசியிலோ குருவுக்கு 9வது ராசியிலோ செவ்வாய் இருந்தாலோ இவர்கள் தனது வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வழக்கை சந்திக்கிறார்கள். நிறைய பேருக்கு வழக்கு சந்திக்கிறோமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறப்ப நான் நிறைய பேருக்கு சொல்லுவேன், சார் நீங்கள் வழக்கை சந்திப்பீங்க, இல்லைனா வழக்காடு மன்றம் போவீங்க அப்படின்னு சொன்னோம்னா, சார் நான் வந்து நீதிமன்றத்தில் லாயராக இருக்கிறேன். அப்போ எப்போ பார்த்தாலும் நீதிமன்றத்துக்குள்ளே சுற்ற வேண்டிய வேலை, ஒன்று நீதிமன்றத்துக்குள்ளே வேலை, இல்லைனா நீதிமன்றம் போயிட்டு வர வேலை, இல்லைனா போலீஸ் ஸ்டேஷன் கேஸுன்னு போகக்கூடிய வேலை. இந்த மாதிரி எல்லா ஜாதத்துலையும் குருவும் செவ்வாயும் ஒன்று ராசிலேயோ அல்லது 1, 5, 7, 9 ராசிலேயோ இருக்கும். அப்போ குரு செவ்வாய் என்பது சின்ன வயசில் யாருக்கெல்லாம் பிரைமரி காம்ப்ளெக்ஸ் வந்துருக்குது, சளி தொந்தரவு வந்துருக்குது, அடிக்கடி ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போவாங்க, எப்போ பார்த்தாலும் வயிறு வலியாகவே இருக்கான் சார் என் பையன், ஏதாச்சும் ஒரு நோய் இருந்துகிட்டே இருக்குது, என்ன நோயின்னு கண்டுபிடிக்கவே முடியல, போய் டாக்டர்கிட்ட போகிறார், 2 ஊசி போடுறாரு, வந்துடுறாரு. இவனுக்கு சின்ன வயசுலேருந்து இதுதான் வேலை. இதெல்லாம் இந்த பிள்ளைக்கு சின்ன வயசுலேருந்து இதுதான் வேலை. ஒன்று மாற்றி ஒன்று வந்துகிட்டே இருக்கும். எல்லாம் முடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சோம்னா கடைசியில் பார்த்தா கர்ப்பப்பையில் பிசிஓடி பிரச்சனை, ரத்த அழுத்த பிரச்சனை, ஹீமோகுளோபின் பிரச்சனை, அனிமிக் ஆகிட்டு இருக்கு, குழந்தை நிற்க மாட்டேது, ஃபைப்ராய்டில் கட்டிங்கிறாங்க சார். அங்கே போய் சரி பண்ணோம், கடைசியில் பார்த்தா கர்ப்பப்பை பிரச்சனை, அதை எடுக்கணுங்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் நோவு நோவு நோவுன்னு வந்துட்டே சார். அப்படின்னா அது எல்லாமே யாருன்னா குருவும் செவ்வாயும் சேர்ந்துருக்கிறவங்க தான். குரு செவ்வாய் சேர்ந்தது ஆவணங்களை டேமேஜ் பண்ணும், டாக்குமெண்டேஷன் பிரச்சனை. யாரெல்லாம் பிறருக்கு உங்களுடைய டாக்குமெண்ட்டை வச்சு வட்டிக்கு வாங்கி கொடுத்தீங்களோ எல்லா கேஸும் வழக்குக்கு வந்துடும். யாருக்கெல்லாம் உதவுறதுக்காக நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்களோ அந்த உதவிகள் எல்லாம் வழக்குக்கு வந்துடும். எப்போ பார்த்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் கேஸுமா போய் நிற்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்.
கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்போம், நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருப்பார், 4 பேத்துக்காக போய் கொடி தூக்குவார், இவர் மேலே கேஸ் விழுந்து போயிடும். அப்போ வழக்குகள், உடல்நல நோய்கள், ஏமாற்றங்கள், துரோகங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே கொண்டு வந்து சேர்க்கிறது குருவும் செவ்வாயும். அடுத்து புதனும் ராகுவும் சேர்ந்தால் நரம்பு பிரச்சனை, தோல் பிரச்சனை, கம்யூனிகேஷன் பிரச்சனை. நிறைய பேத்துக்கு வாய் பேசுறது, திக்கிறது, இது மாதிரி விஷயம் வருது. இது வந்து சனி புதனுக்கும் அந்த திக்கிறது வரும், புதன் ராகு கேதுக்கும் திக்கிறது வரும். அதே மாதிரி கேட்கறது, பார்க்கறது, கம்யூனிகேட் பண்ணக்கூடிய ஆர்கனில் பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாம் வரும். காதல் பிரச்சனைகள், டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனைகள், சகோதரி வாழ்க்கை, பெண் குழந்தை வாழ்க்கையில் சிக்கல்கள், இதெல்லாத்தையும் குறிப்பிடுறது இந்த புதனும் ராகுவும் புதனும் கேதுவும். அடுத்து சந்திரனும் புதனும். ஒரு ஜாதகத்துல வினோதமான ஒரு பிரச்சனை சார், இவருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, லைஃப் நல்லா போயிருந்துச்சு, திடீர்னு ஒரு சின்ன சிக்கலை சந்திக்கிறாரு, ஏதோ ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு. இதை சொல்லி சொன்னால் இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லி 4 பேர் கேட்குறாங்க. ஆனால் இவனுடைய வாழ்க்கையில் இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. திடீர்னு தலையிலேருந்து பேட்ச் பேட்சாக முடி விழுகுது, திடீர்னு தோலில் பேட்ச் பேட்சாக வருது. டாக்டர் போய் கேட்டோம்னா அவர் டெஸ்ட் எடுத்துட்டு இது மாதிரி நான் பார்த்ததில்ல சார், டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கோங்கிறாங்க. திடீர்னு அந்த இடத்துல ஒரு கொப்பளம் வருது, அங்கே போய் பார்த்தோம்னா அந்த கொப்பளம் என்னன்னே தெரியல, மருந்து தடவை தடவை பெருசாகிட்டு இருக்கு. இது மாதிரி வினோதமான வாழ்க்கை பிரச்சனை, வினோதமான உடல்நல பிரச்சனை, வினோதமான லைஃப் சம்பந்தமான விஷயத்துக்குள்ளே போய் மாட்டிக்கிறது எல்லாமே இந்த சந்திரனும் புதனும். இந்த சந்திரனும் புதனும் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறவங்க, டைல்ஸு, செராமிக் அப்படின்னு சொல்லி நவீனமாக வீடு கட்டுறாங்க இல்லைங்களா, நவீனமாக வீடு கட்டக்கூடிய பொருள்களை விற்கிறாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி தொழில் பண்ணுறாங்க. அபிராமி, வினோத், நவீன், அபூர்வா, இந்த மாதிரி பேர்கள்லாம் அவங்களுக்குள்ள இருக்குது. அடுத்து சனியும் சுக்கிரனும். சனி சுக்கிரன் வந்து டீச்சர் வேலை. பொதுவாகவே டீச்சிங் லைனில் இருக்கிறவங்க, டெக்ஸ்டைல் லைனில் இருக்கிறவங்க, சொல்லிக் கொடுக்குற வேலையில் இருக்கிறவங்க, வீடு கட்டி கொடுக்கக்கூடியவங்க, விளம்பரங்கள் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே சனி சுக்கிரன் இருக்கும். இந்த சனி சுக்கிரன் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்களில் சிக்கல் இருக்கும். எப்பயுமே தான் ஒன்று சொல்ல அது அது பிறகு போய் தப்பாக சேர்ந்துருமோன்ற பயத்தில் பாதி சொல்கிறது பாதி சொல்கிறது நிறுத்திடுறது, கொஞ்ச நாள் உறவில் இருக்கிறது, அதுக்கப்புறம் உறவை கட் பண்ணிடுறது, இது மாதிரி ஒரு காம்பினேஷன் இருப்பாங்க. இது மாதிரி சந்திரன் சுக்கிரன் சேர்ந்த பெண்கள் எல்லாருக்குமே கர்ப்பப்பை இன்ஃபெக்ஷன் வருது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது போல் இன்னும் நிறைய காம்பினேஷன்ஸு, கிரக இணைவுகள் நிறைய இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள இன்னும் நிறைய தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்தி கஃபே தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.